வணக்கம் நண்பர்களே. ஆழ்வார்களில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 12வது ஆழ்வார், கடைசி ஆழ்வார். ஆக இத்தொடர் இன்றே கடைசி, அதையும் முதலே சொல்லிடுவோம். இந்த 12வது ஆழ்வார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் பெயர் வந்து திருமங்கை ஆழ்வார். திருமங்கை ஆழ்வார். இது என்ன சார் கொஞ்சம் பேரே ஒரு மாதிரி இருக்குது, மங்கைன்னு சொல்லிட்டு திரு அப்படின்னு வேறு முன்னாடி போட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவர் ஆம்பளை தான், சரியா? பொம்பளைன்னு நினச்சிக்காதீங்க, ஆம்பளை தான். இவர் வந்து திருமங்கை அப்படின்ற ஒரு ஊருக்கு தலைவராக இருந்தார். அதாவது ஊருக்கு இல்லை, அந்த நகரம். அதாவது இவர் வந்து ஒரு பல்லவர் காலத்தில் வாழ்ந்தவர்ன்றவாங்க. எத்தனை குழப்புவாங்கன்னு பாருங்கள். இரண்டாம் நந்திவர்மன் காலத்தில் இவர் வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு கதையில் என்ன சொல்லுவாங்க, இவர் வந்து கிமு 2000 வாழ்ந்தவர் அப்படின்னு. அது ஒரு கதை இருக்குது தனியாக, அதை விட்டுருவோம். அதாவது கலியுகம் தொடங்கி 2000 ஆண்டுகள் கிட்டேயே பிறந்துட்டார் அப்படி இப்படின்னு அது ஒரு கதை சொல்லுவாங்க. அந்த கதையை அப்படியே விட்டுருவோம். அதை வந்து நம்ம நோண்டவே வேணாம், ஏன்னா அது ஸ்ட்ரைட்டாகவே பேய் கதைன்னு தெரியும். அதை சொல்லிவிட்டு அந்த கிமு 2000 பிறந்தவர் 700களில் வாழ்ந்த நந்திவர்மன் காலத்தில் வாழ்ந்தாருன்னு வேற சொல்லுவாங்க. இதையும் சொல்லிவிட்டு இன்னொன்று வேறு என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்க வந்து இவங்க அப்பா வந்து சோழ மன்னர்களோட படையில் தளபதியாக இருந்தார். அட்ரா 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 அப்படின்றீங்களா? சோழ மன்னர்களே வந்து அப்போ கிடையாது. ஏன்னா கடைசி பல்லவர்கள் காலத்தில் தான் வந்து இவங்க வர்றதே உள்ளே என்ட்ரி. சோழர்களோட என்ட்ரியே எப்போ வருது? அபராஜித பல்லவன் காலத்தில் தான் வருது. இரண்டாம் நந்திவர்மன் காலத்திலே வாழ்ந்தார். இருந்த சோழ மன்னர்கள்னு அடிச்சு விட்டாங்க. ஒருவேளை சும்மா விஜயாலய சோழனோட தாத்தா அந்த மாதிரி யாராவது இருந்திருக்கலாம்னு வச்சு அப்படி வேணால் நம்ம அசியூம் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கிங்களேன். ஏன்னா விஜயாலய சோழன் காலமே 845, சரியா? அப்போ தான் அவர் வந்து குட்டியாக ஒரு ராஜாவாக வெளியே வர்றாரு, உறையூரை தலைநகராக வச்சுக்கிட்டு. அதுக்கு முன்னாடி அவங்களாம் எங்கே இருந்தாங்க, எங்கே போனாங்க, எதுவுமே தெரியாது. வரலாற்றில் அவங்கள பற்றின எந்த குறிப்பும் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அரசாட்சியே இல்லை. விஜயாலய சோழன் காலத்திலேயே வந்து உறையூரில் பல்லவர்களுக்கு கட்டுப்பட்ட ஒரு சிற்றரசராகத்தான் விஜயாலய சோழன் இருக்காரே தவிர அவர் ஒன்றும் அப்போ வந்து சோழ பேரரசும் கிடையாது, மன்னரே கிடையாது. முதல்ல அவரே கப்பம் கட்டிக்கிட்டு இருந்தவர். இங்கே என்ன சொல்லிட்டாங்க, அவருக்கெல்லாம் முன்னாடி விஜயாலய சோழன் காலத்துக்கெல்லாம் முன்னாடியே வாழ்ந்தவர் யார்? இந்த திருமங்கை ஆழ்வார். அந்த திருமங்கை ஆழ்வாரோட அப்பா யார்? இவர் நம்ம விஜயாலயனோட யாரோ பரம்பரையில் இருந்த சோழ மன்னர்கிட்டயே அவர் படை தலைவராக வேலை பார்த்தார். அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணாரா, இவரும் வளர்ந்த உடனே பல்வேறு போர் திறமைகள், வாழ்வீச்சு இவர் வந்து பார்ப்பனர் கிடையாது, அது முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவரை வந்து கள்ளர் அப்படின்றவாங்க. இந்த கள்ளர் அப்படின்ற பேர்லாம் வந்து ராஜராஜ சோழன் காலத்திலே கிடையாது. ஆனால் இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பல்லவர் அந்த இரண்டாம் நந்திவர்மன் காலத்திலே இவர் வந்து கள்ளர் இனத்தை சேர்ந்தவர். போன வாரம் பார்த்தோமே thiruppaan alwar, அவன் அந்த பேர்லாம் அப்பயே இருந்துச்சு அப்படின்றவாங்க. பாணராது இருந்தாங்கன்னு சொல்லலாம். கள்ளர்கின்ற மரபெல்லாம் அப்போ கிடையவே கிடையாதுன்னு வச்சிங்களேன். இவர் வந்து ரொம்ப திறமையாக சண்டை போடுறாருன்னு சொல்லிட்டு ஆழி நாடுன்னு ஒரு நாட்டை இவருக்கு பரிசாக கொடுத்துட்டாராம். சோழர்களே நாடு இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருந்த காலம் அது. விஜயாலய சோழன் காலம் வர அவங்களே ஊர் நாடு இல்லாமல் ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு இருந்த காலகட்டம். விஜயாலய சோழனோட முன்னோர் காலத்துலேயே என்ன பண்ணிட்டாங்களாம், அதாவது நந்திவர்மன் காலத்துக்கு ஈக்குவலாக இருந்த காலத்துலேயே ஒரு சோழ மன்னர் என்ன பண்ணிட்டாரா, தன்னிடம் வேலை பார்த்த தளபதியாக இவர் திருமங்கை அந்த சூப்பராக சண்டை போடுறாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, ஆழி நாடுன்னு ஒரு நாட்டை கொடுத்து அதுக்கு தலைநகராக, நாடு மட்டும் கொடுக்கல தலைநகர் வேறு கொடுத்துருக்கிறாரு. அந்த தலைநகரத்துக்கு பேர் தான் திருமங்கை அப்படின்ற ஊர். சரியா? அப்போ என்ன பண்ணிட்டாங்க, சரி ஒரு டிஸ்ட்ரிக்ட் அளவுக்குனா கூட சோழர்கள்ட்டே கூட டிஸ்ட்ரிக்ட் அளவுக்கு அப்போ நிலமே இல்லையே. சரியா? அவங்களே சோத்துக்கு செத்துக்கிட்டு இருந்த காலம் அது. இவருக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் அந்த ஊருக்கு ராஜாவாக இருந்ததுனால திருமங்கை மன்னன் அப்படின்னு சொல்லி தனக்கே தானே பெயர் வச்சுக்கிட்டாராம். அந்த கடைசி வரை அந்த பேரை மெயின்டைன் பண்ணிட்டே இருந்தாராம். அப்போது இவர் ஒரு பார்ப்பன பெண்ணை பார்த்து காதலித்தார். எப்படி பார்ப்பன பெண்ணை பார்த்து காதலிச்சார்? ஏன்டா உனக்கு காதலிக்க வேறு ஆளே கிடைக்கலையா அப்படின்னு கேட்குறீங்களா? நமக்கு தெரிலங்க. அப்போ அவர் என்ன பண்ணாரா, நான் உன்னை எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ராஜாவாக இருந்துக்கிட்டே கேட்குறார். கேட்டால் அந்த பொண்ணு சொல்லிடுச்சான், அதெல்லாம் முடியாது, உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் ஒரு கண்டிஷன் பண்ணிக்கிறேன், ஆனால் ஒன் கண்டிஷன். என்ன கண்டிஷன்னா, நீ தினமும் 1000 பேருக்கு சாப்பாடு போடணும். அது பொதுவாக அப்படி சொல்லுவாங்க, அப்படி கிடையாது. 1000 வேதியருக்கு சாப்பாடு போடணும், அதுதான் முக்கியம். சரியா? 1000 அந்தணர்களுக்கு தினமும் சாப்பாடு போடணும். அதுவும் எவ்வளோ நாளைக்கு? ஒரு வருஷத்துக்கு நீ சாப்பாடு போடணும். அப்படி ஒரு வருஷம் நீ சாப்பாடு போட்டேன்னா உன்னோட காதலை மெச்சி நான் ஏற்றுக்கிறேன்னு. அந்த பொண்ணுக்கும் லூசு போல் இருக்குது. அதுவும் லூசுலாம் இல்லை, அவங்க தெளிவாக தான் இருக்காங்க. கேட்குறது தான் கேட்குற, உனக்கு ஏதாவது கேட்க வேண்டியது தானே. அவங்க சமுதாயத்துக்கு தான் அவங்க கேட்டிருக்காங்க டெய்லி. ஏன்னா EWS தானே அவங்கெல்லாம். அதனால் EWS 1000 பேருக்கு டெய்லி ஒரு வருஷம் சோறு போடணும் அப்படின்னு சொன்னோடனே இவரும் வந்து போட்டுக்கிட்டே இருக்கார். ஒரு கட்டத்தில் இவர்கிட்ட காசே இல்லை. சரியா? எவ்வளோ தான் இருக்கும், இருக்கிறதே ஒரு சின்ன ஊர், அதில் வர வருமானத்தை வச்சுக்கிட்டு டெய்லி 1000 பேருக்கு சோறு போடுன்னா எங்கே போட முடியும்? ஓட்டாண்டி ஆகிட்டார். கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் ஆகிட்டார். அப்பவும் வந்து கல்யாணம் மிஸ் ஆகிடுமே, காசு வேணுமேனு என்ன பண்ண ஆரம்பிச்சார், அப்பப்போ போய் வழிப்பறியில் ஈடுபடுவாராம். அதுவும் குறிப்பாக வந்து கல்யாண கோஷ்டியை பார்த்து தான் கொள்ளையடிப்பாராம். ஏன்னா கல்யாண கோஷ்டி வந்து அப்படி வந்துச்சுன்னா கையில் நிறைய நகை பணம் கிணம்லாம் அந்த கல்யாண பொருள்கள்லாம் கொண்டு வருவாங்க அப்படின்னு எப்போ பார்த்தாலும் வரிசையாக போய் கல்யாண கோஷ்டியாக பார்த்து கொள்ளையடித்து நைட்டில் கொள்ளையடிக்க வேண்டியது, மறுநாள் வந்து சோறு போட வேண்டியது, இப்படியே வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறார். ஒரு ராஜா பண்ணுற வேலை. இவரை ராஜான்னு வேறு சொல்லிட்டாங்க. ஒரு மன்னர் செய்கிற வேலையாக இது.
மன்னரே உள்ளே இறங்கி கொள்ளையடிச்சிருக்கிறாருன்னு வைங்களேன். இது வந்து இவங்க மட்டும் இல்லை, விஜயநகர பேரரசு காலத்துலேயும் நடந்திருக்கு. விஜயநகர பேரரசு காலத்தில் என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, அதாவது விஜயநகர பேரரசு வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போகக்கூடிய காலகட்டம், இல்லை அப்போ தான் ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம்னு நினைக்கிறேன். டச்செல்லாம் உள்ளே வந்த டைமு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கர்நாடகா அந்த பகுதியிலெல்லாம் அரசரோட படையை அனுப்பியே கொள்ளையடிச்சிருக்காங்க. யார்கிட்ட? வியாபாரிகள்கிட்ட கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. இதுக்கு டச்சுக்காரனும் உடந்தையாக இருந்திருக்கிறாங்கன்னு வைங்களேன். ரெண்டு பேரும் சேர்ந்து கொள்ளையடிச்சிருக்காங்க. அது மாதிரி இவரும் என்ன பண்ணிட்டார், கல்யாண குரூப்பாக பார்த்து கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு பணம் சேர்த்து தானம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அப்போது ஒரு நாள் இதே மாதிரி ஒரு கல்யாண கோஷ்டி வருது. ஃபுல்லாக எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டாங்க. எல்லாம் கொள்ளையடிச்சதுக்கப்புறமும் பார்த்தா மாப்பிள்ளை காலில் மட்டும் மெட்டி இருக்குது. அந்த மெட்டியை மட்டும் கழட்ட முடியல. என்னடா கழட்ட முடியலன்றீங்க, கொண்டா நானே கழட்டுறேன் அப்படின்ட்டு இவர் போய் கழட்டி பார்த்துருக்கிறார். வரலன்னொடனே என்ன பண்ணியிருக்காரு, கத்தி வச்சு வெட்டிடலாமா அப்படின்னு பார்த்துருக்கிறாரு. உடனே விஷ்ணு, டேய் இரா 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 வெட்டிடாதடா அப்படின்னு சொல்லிட்டு, நான் தான்டா மகாவிஷ்ணு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்சி கொடுத்துட்டாராம். உடனே பார்த்துட்டு, ஐயா ஐயா இவ்வளோ நாள் நான் முட்டாளாகவும் மூடனாகவும் இருந்து என் வாழ்க்கையை பூரா வீணாக்கிட்டேன் நான். அந்த வெண்ணெய் உனக்கு வந்து ஆயிரம் பேருக்கு டெய்லி சோறு போடுறனக்கே தெரிஞ்சிருக்க வேணாமா முட்டாளாகிட்டேன்னு. இப்போ பெருமாள் வந்து சொன்னதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுதான். தெரிஞ்சோடனே இது எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் வந்து முழுக்க முழுக்க பக்தி பாடல்கள் அது இதுன்னு பாடிக்கிட்டு அப்படியே போயிட்டாராம். இதில் வந்து ஒரு நாள் இவர் வந்து நல்லா பாட்டு பாடுறாரு அப்படின்றத பார்த்துட்டு ஞானசம்பந்தர் வந்து சீர்காழிக்கு வாப்பா அப்படின்னு கூப்பிட்டாராம். உன்னை பார்க்கணும், ரொம்ப பாடுவியாம அப்படின்னு. உடனே இவரும் சீர்காழிக்கு போயிருக்கார். சீர்காழிக்கு போனோடனே பெருமாளை பற்றிலாம் பாடுறல, எங்கள் சிவபெருமானை பற்றி ஒரு பாட்டு பாடு அப்படின்னாராம். உடனே இவர் பாடிட்டார். ஆஹா பாட்டு சூப்பர் அப்படின்னு சொல்லி அவர் கையில் ஒரு திரிசூலத்தை பரிசாக கொடுத்து வச்சுக்கோ போ அப்படின்னு அனுப்பிச்சு விட்டாராம். வைணவருக்கு திரிசூலத்தை வச்சு என்ன பண்ண போகிறாரு? சரி அதை விடுங்க. இதில் இன்னொரு கதை கான்செப்ட் என்னென்னா, திருஞான சம்பந்தர் வந்து பார்ப்பனர் எது சொன்னாலும் நீ வேறு மதத்தில் இருந்தாலும் இந்த சாமிக்கும் பாட்டு பாடுனா பாடணும், அவ்வளோதான் அதோட இன்னொரு கான்செப்ட்னு வச்சுக்கிங்க. ஸோ கடைசி 2 ஆழ்வார்லேயே வச்சு செஞ்சிட்டாங்களா இவங்க. 63 நாயன்மாரில் வச்சு செஞ்சதை இவங்க 3 நாயன்மாரில் வச்சு செஞ்சிட்டாங்க. ஒரு கோதை, அதாவது பெண்கள், அப்புறம் பார்ப்பனர் அல்லாதவர், எல்லாரையும் வச்சு இந்த 3 ஆழ்வார் கதையிலே வச்சு செஞ்சு முடிச்சிட்டாங்களா. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த கதையெல்லாம் உடான்ஸுன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வந்து சுற்றுச்சுவர் இல்லையா, சுற்றுச்சுவர் கட்டலான்ட்டு என்ன பண்ணாராம் இவர் பிளான் பண்ணி நாகப்பட்டினத்தில் இருக்கிற புத்த விகாரத்தில் போய் அங்கேருந்து ஒரு தங்க புத்தர் சிலையை கொள்ளையடித்து தூக்கிட்டு வந்துட்டாராம். அவர் இவர் காலத்தில் தான் அந்த புத்த விகாரம் இடிக்கப்பட்டது அப்படிங்கிறது ஒரு வரலாற்று செய்தின்னு வச்சிங்களேன். அங்கே இருக்க தங்க புத்தர் சிலையை தூக்கிட்டு வந்து அதை உருக்கி அந்த கிடைச்ச பொண்ணை வச்சு தான் ஸ்ரீரங்கம் சுற்றுச்சுவரை இவர் கட்டினார் அப்படின்னு அந்த கதையிலேயே வரும். இதில் இப்போ இந்த எத்தனை ஓட்டை இருக்குது பாருங்கள். நந்திவர்மன் காலத்தில், இரண்டாம் நந்திவர்மன் காலத்தில் வாழ்ந்தாருன்றது ஒரு கதை, அதுவும் பொய்.
ஏன்னா அதே காலத்தில் இவர் வந்து சோழர்கள்ட்ட தளபதியாக இருந்தாருன்றாங்க. ஏன்னா இரண்டாம் நந்திவர்மன் காலத்தில் சோழர்கள் கிடையாது, 700களில் சோழர்களே கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. 845 தான் நமக்கு முதல்ல விஜயாலய சோழனே வெளியே வர்றாரு. சோழர்களே இல்லாத காலத்தில், அதாவது யாருமே இல்லாத டீ கடையில் யாருக்குடா டீ ஆத்துறன்ற மாதிரி சோழர்களே இல்லாத காலத்தில் இவர் வந்து சோழர்களுக்கு தளபதியாக வேலை பார்த்துருக்கிறார். அது ஒன்று. ரெண்டாவது முக்கியமான செய்தி இப்போ கடைசியாக சொன்னது, நாகப்பட்டினத்தில் இருந்த புத்த விகாரம் மிகப்பெரிய அளவில் வடிவமைக்கப்பட்டு பொருளாதார வசதியெல்லாம் செய்து கொடுக்கப்பட்டு பண வசதியெல்லாம் வந்ததே எந்த காலம்? நம்ம ராஜராஜன் காலம். ராஜராஜனோட ஆனைமங்கல செப்பேடு அதைத்தான் சொல்லுது. அதன் பிறகு முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்துலேயும் மறுபடியும் அதுக்கு ஒரு பெரிய டொனேஷன்லாம் கொடுக்கப்பட்டு அந்த நாகப்பட்டினத்தில் இருந்த புத்த விகாரம் மேலும் சிறப்படைய செய்யப்படுகிறது. அப்போ இவர் வந்து புத்த விகாரத்தை போய் கொள்ளையடிச்சாருன்னா எப்போ கொள்ளையடிச்சிருக்க முடியும்? முதலாம் குலோத்துங்கன் காலத்துக்கெல்லாம் பின்னாடி தான் கொள்ளையடிச்சிருக்க முடியும். அப்போது இரண்டாம் குலோத்துங்கன் காலத்திலேயே இவங்களுக்கு வந்து இந்த கதை எழுதுறதுக்கெல்லாம் ஃபண்டிங் கிடைக்கல. ஃபண்டிங் வந்து யாருக்கு கிடைச்சிது? ஒன்லி நாயன்மார் கதைக்கு தான் கிடைச்சிது. அப்போது இரண்டாம் குலோத்துங்கன் காலத்துக்கும் அப்புறம் தான் இவர் வாழ்ந்திருக்க முடியும். புரியுதா? வாழ்ந்திருந்தா ஒரு வேளை வாழ்ந்திருந்தா அப்போ கூட அவர் எப்போ வாழ்ந்திருக்க முடியும்? இரண்டாம் சோழர்களுக்கு அப்புறம் தான் வாழ்ந்த, சோழர்கள்லாம் முடிய போகிற காலகட்டத்தில் தான் வாழ்ந்திருக்கவே முடியும். ஏன்னா அப்போ தான் புத்த விகாரம் வந்து கவனிப்பாரற்று கிடந்திருக்கும், இவங்க போய் கொள்ளையடிச்சிருக்க முடியும். ஆனால் என்ன சொல்லிவிட்டாங்க, இல்லாத புத்த விகாரம், இவர் வாழ்ந்த காலம் 700னா அப்போ வந்து எங்கே அந்த புத்த விகாரம் ஒன்றுமே இல்லாமல் இருந்தது. ஒரு குட்டி புத்த விகாரங்க சோழர்கள் காலத்தில். அதுக்கப்புறம் அந்த சுமத்ரா நாட்டு மன்னன் வந்து அந்த இளவரசன் வந்து தானே எங்கள் அப்பா பேரில் ஒரு புத்த விகாரம் கட்டணும், நான் கொஞ்சம் பணம் கொடுக்குறேன் கட்டிக்க வா அப்படின்னு கேட்டோடனே தான் பணம்லாம் வச்சுப்பா, அதெல்லாம் உன் செலவுக்கு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜனே மொத்தமாக காசை கொடுத்து நீ பெருசாக கட்டுன்னு சொல்லி அதை வந்து பிற்காலத்தில் அது கெட்டும்போது பழைய பேரில் இருக்குது. ஆனால் பிற்காலத்தில் அது வந்து பேரே வந்து ராஜராஜன் பெரும்பள்ளினே அதுக்கு பேரே மாறி போச்சு. ராஜராஜ பெரும்பள்ளின்னு பேர் வச்சிருக்கிற இடத்துல போய் கொள்ளையடிச்சிட முடியுமா? அதுவும் சோழர்கள் வந்து டாப்பில் இருக்கிற நேரத்தில். அப்போ இவர் கொள்ளையடித்தது உண்மை அப்படின்னு சொன்னால் எப்போ அடிச்சிருக்க முடியும்? 1200களில் தான் அடிச்சிருக்க முடியும். 1200ல் வாழ்ந்த ஒரு ஆளை வந்து என்ன சொல்லிட்டாங்க, 700ல் வாழ்ந்தவருன்ட்டாங்க, பல்லவர்களோட கனெக்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ இது அவ்வளவுமே பொய் கதை அப்படின்றது நம்ம இதுலேருந்து தெளிவாக புரிஞ்சிக்கலாம். இதில் எதுவுமே உண்மை கிடையாது. நாயன்மார் கதையாக இருந்தாலும் சரி, ஆழ்வார்கள் கதையாக இருந்தாலும் சரி, எல்லாமே பொய் கதை, எதுவுமே உண்மை கிடையாது. இதில் ராமானுஜர் ஒருவர் மட்டும்தான் ஒரு சின்ன சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார். அவர் மட்டும் என்ன சொன்னார், அவர் சீர்திருத்தம் அவர் காலத்திலேயே முடிஞ்சு போச்சு. அவர் என்ன சொல்லிட்டாரு, பக்தியோடு வர்றான்டா, வர்றவனே இதில் என்னடா அவன் அந்த ஜாதி இந்த ஜாதின்லாம் பிரிக்கிறீங்க, அதெல்லாம் வேணாண்டா, அவன் நம்ம வந்து எல்லாரையும் ஒன்றா சேர, அதில் பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதோர் அப்படின்றது மட்டும்தான் இருந்தது. அப்போ எல்லாரையுமே பார்ப்பனர் ஆக்கிடுவோம், நீங்கள் எல்லாம் ஸ்ரீ வைஷ்ணவத்துக்கு வந்துருங்க, வந்தால் எல்லாருக்கும் நாமத்தை போட்டு விட்றோம், ஒரு பூணூலையும் போட்டு விட்றோம் இப்போ அப்படின்னு எல்லாரையும் உள்ளே சேர்த்துட்டார். ஆனால் இந்த சேர்த்த புரட்சி என்ன ஆகி போச்சு பிற்காலத்தில், அவருக்கு அடுத்தால மாத்வாச்சாரியார்னு ஒருத்தர் வர்றார். அவர் தான் துவைதம். அதாவது 3 தத்துவங்கள், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம், துவைதம். இவர் துவைதம்னு ஒரு தத்துவத்தை சொல்லி அப்படியே ராமானுஜர் சொன்னதுக்கு உல்டாவா இன்னொன்று சொன்ன உடனே என்ன ஆகிப்போச்சு, இந்த ஸ்ரீ வைஷ்ணவத்தில் இருந்த முதல்ல இருந்து பார்ப்பனர்களாகவே இருந்து அவர் கூட இருந்தாங்கல்ல, அவங்கெல்லாம் அங்கே போயிட்டாங்க. புரியுதா? ஐயா இந்த மொத்த கூட்டத்தை கூட போய் உட்காந்துட்டு அசிங்கமாக இருக்கு, வேணாம்ப்பா, நம்ம மட்டும் தனியாக போயிடுவோம் அப்படின்ட்டு இங்கே ஸ்ரீ வைஷ்ணவத்தில் முதல்ல இருந்து பார்ப்பனர்களாக இருந்தவங்கெல்லாம் என்ன போயிட்டாங்க, துவைதத்துக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி தென்கலை பார்ப்பனர்கள்னு சொல்லிட்டு இருக்கிறவங்கெல்லாம் ஒரு காலத்தில் பார்ப்பனர்களே கிடையாது. சரியா? ஒரு 1000 வருடங்களுக்கு முன்பு அவங்க பார்ப்பனர் கிடையாது, அவங்க இங்கே வாழ்ந்த தமிழர்கள். அதனால் அவங்களோட பேரை தென்கலைன்னு வச்சுட்டாங்க. ஏன்னா ராமானுஜரோட கோட்பாடு படி வரும்போது பெருமாளை வணங்குவது தமிழ் பாடல்களில் வணங்கணுன்ட்டாங்க. கடவுளை வந்து தமிழ் பாடல்களில் வணங்கணுன்ற கான்செப்டை முதல்ல கொண்டு வந்தது ராஜராஜன். திருமுறை கண்ட சோழன்னு அதுக்கு தான் அவனுக்கு பேர். அந்த திருமுறை கண்ட சோழனோட கான்செப்டை எடுத்துக்கிட்டு தான் ராமானுஜர் என்ன பண்ணுறாரு, பெருமாளுக்கும் தமிழில் பாட்டு பாடுங்கடா, 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்னு ஒன்று அந்த பாட்டு புக்கெல்லாம் கொடுத்து இதை வச்சு பாடுங்கடா. பச்சை மா மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரருள், அப்படியே வருது பார்த்தீங்களா? என்ன இருந்தாலும் ஒரு எக்ஸ் பக்திமான் தானே, எக்ஸ் பக்திமானுக்கு பாட்டெலாம் தெரியாமல் இருக்குமா? சரி, அது இருக்கட்டும். அதே மாதிரி இவர் வந்து ராமானுஜர் வந்து தமிழில் பாட சொல்லிட்டாரு. ராமானுஜர் தமிழில் பாட சொன்னதை இவங்களால ஏற்றுக்க முடியல. மாத்வாச்சாரியார் சமஸ்கிருதத்தில் பாடலான்னொடனே அவர் எல்லாம் ஷிஃப்ட் ஆகி நாங்கள்லாம் அதே ஸ்ரீ வைஷ்ணவம் தான், ஆனால் நாங்கள்லாம் வடகலை, இவாலாம் தென்கலை அப்படின்றாங்க. வடகலைனா ஒன்றும் கிடையாதுங்க, யூ மாதிரி நாமம் போட்டிருப்பாங்க. தென்கலைனா ஒன்றும் இல்லை, ஒய் மாதிரி போட்டிருப்பாங்க. அதை போட்டு கீழே வந்து இப்படி ஒரு கோடு வேறு எழுத்து விட்ருப்பாங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா இந்த தென்கலை பார்ப்பனர்கள்னு அவங்க தங்களை பார்ப்பனர்கள்னு வசதியாக சொல்லிப்பாங்க. ஆனால் வடகலை பார்ப்பனர்கள் அவங்கள சேர்த்துக்க மாட்டாங்க. சரியா? சைவ ஐயர் விட்டுருங்க, இவங்களே ஐயங்கார்னே சொல்லிப்பாங்க. 2 ஐயங்கார், அதில் தென்கலை ஐயங்கார் வீட்டில் இவங்க பொண்ணு எடுக்கவும் மாட்டாங்க, பொண்ணு கொடுக்கவும் மாட்டாங்க, இவங்கள சேர்த்துக்க மாட்டாங்க. இதுதான் மொத்தத்தில் வைணவத்தோட அந்த பழைய காலத்து ஒரு புண்ணாக்கு வரலாறு. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைன்னு வச்சிங்களேன். அப்புறம் தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள் 10 பாகங்கள் தயாராக இருக்கிறது. புத்தகங்கள் வாங்காத நண்பர்கள் புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை இன்றே தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நமது அனைத்து புத்தகங்களும், அதாவது சுமார் 14 புத்தகங்கள், உவேசாவை தவிர மீதி எல்லா நம்மக்கிட்ட இப்போ மொத்தம் 15 புத்தகங்கள் இருக்குது. அதில் உவேசா தவிர மிச்சம் இருக்க எல்லா புத்தகமுமே கிண்டில்லையும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் கிண்டில்லையும் அந்த புத்தகங்களை வாங்கி படிக்கலாம். இப்போ தபால் மூலமாக வேணும்னாலும் அச்சுப்பிரதியும் வாங்கிக் கொள்ளலாம். தோழர் அமுதாவை தொடர்பு கொள்ள வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இன்றைய தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்காக காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.